ஈழத்தமிழர்களும் விடுதலை புலிகளும் பிரபாகரனும் திராவிடத்துக்கு எதிரானவர்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம் கேட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக அவங்க திராவிடத்துக்கு எதிரானவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு மாதிரியான விடை தான் நமக்கு கிடைக்குது. அது குறித்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் விடுதலை புலிகளும் தமிழ் தேசிய தலைவராக இருந்த பிரபாகரன் அவர்களும் திராவிடத்துக்கு எதிரானவரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி தான் நமக்கு வருது. என்னென்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1927, 1928, 1929 காலகட்டங்களில் திராவிடம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையே அங்கே நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு திராவிடத்தை பற்றிய எவ்வளோ புரிதல் இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டியது இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே அவங்க மிகப்பெரிய அளவில் வெளிநாடுகளில் போய் பேசும்போது நான் ஒரு திராவிட தமிழர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க மார்தட்டி பேசக்கூடிய ஒரு வேலையும் அவங்ககிட்ட நம்ம பார்க்க முடியுது. அப்படின்னா அவங்க திராவிட தமிழர்கள் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டாங்க, அதை டிக்ளேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலே அவங்க திராவிடர்கள் தான் அப்படிங்கிறத நம்மளாலையும் புரிஞ்சுக்கிட்ட முடியுது. இது எல்லாத்துக்கும் மேலே அன்றைக்கு தந்தை செல்வா அப்படின்னு சொல்லக்கூடியவரே புக்கில் என்ன எழுதியிருக்காருன்னா, நாங்கள் திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி திராவிடத்துக்கு ஆதரவான அந்த விடுதலை புலிகளையும் ஈழத்தமிழர்களையும் பிரபாகரனையும் திராவிடத்துக்கு எதிரான ஒரு நபராக இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான் அப்படின்னு சொன்னால் அப்போ இவனுடைய ஆதாய அரசியலுக்காகத்தான் இப்படிப்பட்ட இந்த ஈனத்தனமான ஒரு வேலையை செஞ்சுருக்கான் அப்படிங்கிறத நாம் இங்கே புரிஞ்சுக்கிற முடியுது. இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அங்கே இலங்கை திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அங்கே ஒரு இயக்கமாக தொடங்கி அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் நிறையா நல்ல விஷயங்கள்லாம் அவங்க செஞ்சுருக்காங்க. அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பெரியாரை அவங்களுக்கு எவ்வளோ தூரம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கிற முடியுது. அங்கே இருக்கக்கூடிய பலரோட பேரும் பார்த்திங்கன்னா பெரியார் அப்படிங்கிற அடிப்படையிலான ஒரு சமூக நீதிக்கு ஆதரவான அடிப்படையில் அவங்களுடைய பேர்கள்லாம் இருந்திருக்கு. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மண் விடுதலை, பெண் விடுதலை, அதே மாதிரி சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிரபாகரன் வந்து தொடர்ந்து அந்த மண்ணில் முன்னெடுத்திருக்கார். அதே மாதிரி தான் இங்கே பெரியாரும் அதை முன்னெடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னால் பிரபாகரன் வந்து பெரியார்கிட்ட இருந்து தான் அதை எடுத்துக்கிட்டாரு. அப்படி எடுத்துக்கிட்டு தான் அதை வந்து ஒரு ஆயுத அரசியல் அடிப்படையில் அங்கே அதை வந்து நிறைவேற்றிருக்காரு அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் அங்கே இருக்கக்கூடிய அந்த விடுதலை புலிகளும் பிரபாகரனும் அவங்க தெளிவாக தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கழகமும் அங்கே இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க எல்லாமே திராவிடர்கள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தக்கூடிய அளவில் தான் அங்கேருந்து வரக்கூடிய செய்திகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால், முற்றும் முழுவதுமாக அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் விடுதலை புலிகளும் பிரபாகரனும் திராவிடத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த நாதாரியோட ஆதாய அரசியலுக்காக இந்த பார்ப்பன கைக்கூலிகள்கிட்ட காசு வாங்கிட்டு சிங்களர்களுக்கு அடியாள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபராக இவன் மாறிட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இதன் மூலம் நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது அப்படின்னு சொன்னால், அந்த கூட்டத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய தம்பிகளும் தங்கைகளும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நமக்கும் அவங்கள விடுவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான் இருக்குது. புரிஞ்சுக்கிட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா அது இந்த சமூகத்துக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து அவங்கள்ட்ட சொல்லிக்கிற வேண்டியது இருக்குது. இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, comment பண்ணுங்க, அப்படியே subscribe பண்ணுங்க. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.